அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDinfotech, நான் உங்களுக்காக b m jawahar. இப்போ வந்து PAN card, Aadhaar card ரெண்டுத்தையும் லிங்க் பண்ண வேண்டிய டேட் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜூன் 30ஆம் தேதி 2023 முடிந்து விட்டது. அப்போ இணைக்காதவங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு ஆல்ரெடி இருந்த PAN card அப்படிங்கிறது டெம்பரவரிலியாக வந்து டிசேபிள் ஆகிருக்கும், அதாவது செயலை இழக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த பேன் கார்டை வச்சு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாலோ இல்லை வேறு ஏதேனும் ஒரு காரணத்துக்கு நீங்கள் இந்த பேன் கார்டை யூஸ் பண்ணியிருந்தாலோ இப்போ அங்கே எல்லாமே லாக்கில் காட்டும். அப்போ என்ன செய்வாங்க, கஸ்டமருக்கு அந்த பேங்க்குடைய சைட்லேருந்து இல்லை எந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி சைடாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபினான்ஷியல் செக்டருக்கு நீங்கள் வந்து பேன் கார்டு கொடுத்துருந்தீங்களோ அங்கேருந்து உங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஈவன் நீங்கள் ஷேர் பேஸில் நீங்கள் எதையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் அங்கேருந்து உங்களுக்கு நோட்டீஸ் வரும். இது இணைக்காமல் போகிறதுக்கு பல காரணங்கள். அதில் முக்கியமான காரணம், இப்போ பேன் கார்டில் இருந்த சில பேரும் ஆதார் கார்டில் இருந்த பெயரில் இருந்த சில இனிஷியலும் சில சின்ன சின்ன மாற்றங்கள் வந்துருச்சு. அந்த மாற்றங்கள் இருந்ததால் சில பேரால் இணைக்க முடியாமல் போச்சு. அடுத்தது ஒரு சிக்கல் என்னென்னா, இப்போ வந்து ஆதார் கார்டில் பேர், டேட் ஆஃப் பர்த்து இதை வந்து சேஞ்ச் பண்ணுறதை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி தான் இப்போ நீங்கள் பேன் கார்டை மட்டும்தான் கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஏன்னா பேன் கார்டில் கரெக்டாக தான் சார் இருக்குது, ஆனால் ஆதாரில் தான் சார் தப்பாக இருக்குனாலும் இப்போ வேறு வழியே இல்லை. ஏன்னா இப்போ ஆதார்லேருந்து அந்த பேரை மாற்றக்கூடிய திருத்தக்கூடிய ஆப்ஷனை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஒன்று, ஆதாரில் திரும்பவும் நேம் டேட் ஆஃப் பர்த்தை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும். அப்படி அவங்க அலோவ் பண்ணாத பட்சத்தில் நாம் ஆதாரில் இருக்கிற மாதிரி பேன் கார்டை திருத்திக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து பேன் கார்டு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. பேன் கார்டில் எந்த விதமான பிரேக்கப்பும் பண்ணல. ஒன்லி ஆதாரில் மட்டும்தான் நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, நேமை ஏஜை குறைச்சி காட்டி நிறைய பேர் லோன் வாங்குறாங்க. அப்படிங்கிற காரணங்களால் அதை வந்து டெம்பரவரி இப்போ வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆக உங்களுக்கு பேன் ஆதார் இணைக்கணும் என்றால் முக்கியமாக உங்களுடைய ஆதாரில் இருக்கிற மாதிரி உங்களுடைய பேன் கார்டை வேணால் கரெக்ஷன் போட முடியும். ஆக கரெக்ஷன் பேன் கார்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அதன் மூலமாக உங்களுடைய பேன் ஆதாரை நீங்கள் ஈஸியாக லிங்க் பண்ணிக்க முடியும். இல்லை சார் ரெண்டுமே எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, நான் தான் இணைக்காமல் விட்டுட்டேன்னா திரும்பவும் இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு இ-ஃபில்லிங் வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு பேர், அதில் போய் நீங்கள் 1000 ரூபாய் அதுக்கான பெனால்ட்டி பணம் கட்டி திரும்ப இணைக்கிறதுக்கு ஒரு லாஸ்ட்டு ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்பயாவது போய் இணைச்சிக்கிங்க. நீங்கள் அதில் பணம் கட்டினதுலேருந்து 30 நாள் கழிச்சு திரும்ப நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இணைஞ்சிச்சா இணைங்கலையார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். மேலும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.